வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் தலம் உத்திரமேரூர். தானு தந்த தானு தந்த தானு தந்த தானு தந்த தானு தந்த தானு தந்த தனதான. தோளெலும்பு சீனரம்பு பீலை தொன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாயுருண்டு வடிவான. தூளவங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறுமிந்த நோயகன்று துயரார. ஆழமுண்ட கோணகண்ட லோகமுண்ட மாழ்விருஞ்ச ஆணர ஆரணங்களாகமங்கள் புகழ்தாளும். ஆனணங்கள் மூவிரண்டு மாறிரண்டு தோளுமங்கை ஆடல் வென்றி வேலுமென்று நினைவேனோ. வாழ சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபி அம்பை வாணி பஞ்ச பாணி தந்த முருகோணி. மாயைந்து வேகமைந்து பூதமைந்து நாதமைந்து வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோனே. வேலையன்பு கூற வந்த ஏகதந்த ஆணை கண்டு வேடர் மங்கையோடி அஞ்ச அணைவோனே. வீரமங்கை மாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேரு மங்கையாள வந்த பெருமாளே. மேருமங்கையாள வந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம்.